ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீ பாப்பா வந்து தத்து கொடுக்க போகிறோம். இது என்னோட ரொம்ப நாள் வேண்டுதல். ஆனால் அது இன்றைக்கி தான் நிறைவேறிச்சு. ஒரு வயசு முடிஞ்சோடனே தத்து கொடுக்கணும். பட் இப்போ ஒன்றே முக்கால் வயசு ஆயிடுச்சு. அதுக்கான நேரம் இப்போ தான் கிடச்சிருக்கு. ஆனாலும் எங்கள் ஊரில் வந்து மழை இருட்டிகிட்டே வருது. அதுக்கேற்ற மாதிரி பாப்பாவுக்கும் திடீர்னு சளி, உடம்பு சரியில்லை இருந்தாலும் தள்ளி போட்டால் இன்னும் வளர்ந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கே பாப்பாவை தத்து கொடுக்கலான்னு கிளம்பியாச்சு. இதோட ஃபுல் விலாக் எப்படி தத்து கொடுக்குறோம், எதனால தத்து கொடுக்குறேன் அப்படின்றதே எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. முடிஞ்சால் லைக் போட்டுட்டு போங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டி.
கிளம்ப போகிற நேரத்தில் மழை வந்துடுச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு தூக்கமே வந்துருச்சு. கொட்டாய் விட ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் லைட்டாக மழை விடவும் அப்படியே கிளம்பியாச்சு. நல்லா மழை பெஞ்சு ஃபுல்லாக ஈரமாக தான் இருந்துச்சு. ஆனால் கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு கூலிங்காக இருந்துச்சு. எனக்கு ஒரு பக்கம் பயம், பாப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, இதில் வந்து இந்த காற்றுல கூப்பிட்டு போகிறோமே ஜுரம் வந்துட போகுது அப்படின்ட்டு இருந்தாலும் இன்றைக்கி இந்த வேண்டுதலை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயாச்சு. போனோடனே அர்ச்சனை மட்டும் வாங்கிட்டு வெத்தலை பாக்கு நூற்றி ஒரு ரூபா பணம் மட்டும்தான் தத்து கொடுக்க, வேறு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க. நான் அர்ச்சனையை வாங்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து மாலை வாங்கிறதுக்காக போயிருந்தாங்க. இதுதான் வந்து எனக்கு கல்யாணம் ஆன இடம். இங்கே தான் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இது எனக்கு கல்யாணம் ஆன கோயிலுமே. சின்ன பிள்ளையில அதிகமாக விளையாண்ட ஒரு இடம்னாலும் அது மாரியம் கோயில் தான். வீட்டுக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா இந்த சின்ன பிள்ளைங்களாம் சித்தி பசங்க பெரியம்மா பசங்களாம் வந்தால் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் மாரியம் கோயிலில் தான் நானும் எங்கள் அக்காவும் முழுக்க முழுக்க விளையாடுவோம். ஏன்னா மாரியம் கோயிலுக்கு பக்கத்துலேயே அம்மா வீடு இருக்குன்றனால எப்போ பார்த்தாலும் மாரியம் கோயிலே தான் விளையாடுவோம். அதுவும் இந்த சித்திரை திருவிழாலாம் வந்துட்டால் முழுக்க முழுக்க கோயிலே தான் இருப்போம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஐயர் வந்து வெளியே சாப்பிட போயிருக்காங்க, ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அந்த கேப்பில் வந்து கோயிலை சுற்றிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சுற்றிட்டு இருந்தோம். அப்புறம் ஹஸ்பண்டுமே வந்துட்டாங்க. நல்ல பெரிய மாலையாக மாரியம்மனுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. செம்ம பெருசாக இருந்துச்சு. இது வந்து மாரியம்மன்லாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, தெய்வ குத்தம் ஆயிடும்னு அங்கேயே எழுதியிருந்தாங்க. அதனால வந்து நான் தத்து கொடுத்த அந்த ஒரு இதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஃபுல்லாக கோயில் வந்து ம மொதல் நிறைய வீடியோலேயே மாரியம்மன் கோயிலை நான் காமிச்சிருப்பேன். அதனால வந்து நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்ததை மட்டும் தான் வீடியோ எடுத்திருக்கோம். ஏன்னா அம்மனை வந்து வீடியோவில் காட்டக்கூடாது, ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதனால தான் எங்களால் காமிக்க முடியல. நான் ஏன் ஸ்ரீ பாப்பாவை தத்து கொடுக்குறேன் அப்படின்னா, நான் மாசமாக இருக்கும்போது ஒரு எயிட் மந்த் இருக்கும் போதே வந்து எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, குழந்த நல்லபடியாக பிறக்கணும். ஏன்னா குழந்த பிறந்தால எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு எதுவுமே சொல்லலை. பட் எனக்குள்ளே இருந்த ஒரு பயத்தினால நான் வந்து அம்மாட்ட யதார்த்தமாக ஸ்ரீ பாப்பா வந்து எனக்கு நல்லபடியாக என் கையில் ஹெல்த்தியாக ஒரு எந்த ஒரு குறையுமே சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் த பாப்பாவை தத்து கொடுத்தேன். ஃபைனலாக நல்லபடியாக அவளை என் கையில் கொடுத்தாங்க.
அம்மாவுக்கும் நான் தத்து கொடுத்துட்டேன். இனி இவ உங்கள் புள்ள, நீங்கள் தான் அவளை எந்த ஒரு ஆபத்தும் வராமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லபடியாக பத்து தத்து கொடுத்து வெளியே வரும். பயங்கரமான மழை. மகிதா மகமாயி புள்ளன்னு சொன்னோன்னே மழை அடித்து நொறுக்கிடுச்சு. இருந்தாலும் இனி அவங்க புள்ளன்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. நல்லா இருந்துச்சு இன்றைக்கி சாமி கும்பிட்ட விதமும். இதனால தான் பாப்பாவை நான் தத்து கொடுக்குறேன், வேறு எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. குழந்தைங்களுக்கு எந்த ஆபத்தில் இருந்தும் காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு இதுதான். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாம்.